என்ன இது, மாதவியோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லையே. மாதவி இங்க வா. நீ என்ன ஆச்சு உனக்கு?
அம்மா,
உன் நடவடிக்கை எதுவுமே கொஞ்ச நாளா சரியில்லை. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா.
அதெல்லாம் எதுவும் இல்லையா? அலமாரியில வச்ச பேடெல்லாம் அப்படியே இருக்கு. உனக்கு அமாவாசை அமாவாசை பீரியட்ஸ் வரும். உனக்கு இந்த ரெண்டு மாசமா பீரியட்ஸே வரல. என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா வருதுமா, ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பாங்கம்மா பேட், அதை தாம்மா வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா? என்னமோ சொல்ற. சரி போ. இப்ப வளரிளம் பருவத்துல வந்து எந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை திருமணம். அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே வந்து குழந்தைகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது. அதனால வந்து அந்த பிள்ளைங்க ரொம்பவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை பிறக்கும் போது தாய்க்கும் சரி குழந்தைக்கும் சரி ரொம்பவே வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத தாய்க்கு வந்து ரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்டு தாய்க்கு வந்து ரொம்ப முடியாம ஆகிற மாதிரிலாம் இருக்கு. அதுவும் இல்லாம குழந்தைங்களை வந்து போனை கையில கொடுத்து மொபைல் அடிக்ஷனுக்கு இது பண்றது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நல்லா பார்த்து இது பண்ணிக்கணும். பேரண்ட்ஸோட அன்பு அரவணைப்புல தான் வந்து இருக்குது. அதே மாதிரி ட்ரக் அடிக்ஷன்.
ட்ரக் அடிக்ஷன் ஒன்று இருக்கு. என்னன்னா அம்மா அப்பாவுக்கு தெரியாமலே போதைப் பொருட்கள் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய எந்த எந்த விதத்துல போகணும் அப்படின்ற ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால தப்பான பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால நாங்க இங்க மட்டும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணது இல்லை. எங்க சப்ஜெக்ட்ல கம்யூனிட்டி ஹெல்த் நர்சிங்னு ஒன்று சப்ஜெக்ட் இருக்குது. அங்கேயும் நாங்க போய் இந்த மாதிரி குழு நாடகத்தை நடத்தி பல பல பேருக்கு வந்து அவேர்னஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அந் அதில் வர ஒரு வகையாக தான் இங்கே ஃபேமிலி வெல்ஃபேர் அப்படின்றது அடிப்படையில் நாங்கள் இந்த குறு நாடகத்தை நடத்தணும். இது வழியாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எல்லா பெற்றோர்களும் மாணவர்களை கண்டித்து வளர்க்கணும். அதே மாதிரி அவங்களுடைய குழந்தைகளை அவங்களோட அரவணைப்பில் வளர்க்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என் என்னெல்லாம் செய்யறாங்க அப்படின்றத அவங்க பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பசங்க கிட்ட அதிகமான காசு இருக்கிறதால தான் அது வாங்கணுன்ற எண்ணங்கள் வரும். அதே மாதிரி கூட பழகிற பிள்ளைங்களுக்கும் டீச்சர்ஸ்லேருந்து அவங்க சார்பாக அரசு சார்பாக அவங்களுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு ஹெல்த் எஜுகேஷனை கொடுத்தாங்க அப்படின்னா அதில் என்னென்ன தீமைகள் வரும்னு நம்ம பிள்ளைங்களுக்கு புரிய வச்சுட்டோம் அப்படின்னா யாருமே அந்த சைட் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க அதிகமாக. அது இந்த வயசுல வர்ற ஹார்மோன்கள் சேஞ்சஸால நிறைய பேருக்கு வரும்.
Sir first
ஏன்னா இந்த அடலசன் பீரியட்ன்றது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பீரியட். இந்த பீரியடை கடந்து போயிட்டனாலுமே நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம குழந்தைங்களை வந்து ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் வளர்த்துட்டா ஓகே, அதுக்கப்புறம் வந்து கண்டுக்க வேணாங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. இந்த அடலசன் பீரியட்ல தான் அவங்க வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெற்றோர்களோட அன்பு அரவணைப்பு இருந்து மனசு விட்டு குழந்தைங்க கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னாலே இங்க பாதி வந்து சரியாயிடுங்க.